வணக்க நண்பர்களே, சுக்கிர திசை அடிச்சா தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி அனுரகுமார திசநாயக்காவுக்கு எடுக்கிற காரியமெல்லாம் வெற்றியாக நடக்குது. ஒரு உதாரணமா பாகிஸ்தான் வந்து அப்படி இந்தியாவோட நான் விளையாட மாட்டேன் என்று மறுத்த சமயத்தில் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் பாகிஸ்தான் ஜனாதிபதியோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாகிஸ்தான் விளையாடுறதுக்கு சம்மதத்தை பெற்றிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் அனுராண்ட ரசிகர், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அனுராண்ட ரசிகன்னா கிரிக்கெட்லேயும் ஒரு விருப்பம் இருக்கிறபடியாக சந்தோஷமாக இருந்தது. அந்த பார்த்தேன் நான் இந்தியாவிலேருந்து கணசனம்
உங்களுக்கு இன்னும் கிரிக்கெட்ல விருப்பம் இருக்கு, அப்ப நீங்க இன்னும் இளமையாக தான் இருக்கிறீங்க போல இருக்கு. எனக்கு ஒரு காலத்தில் கிரிக்கெட்ல கொள்ள விருப்பம். நம்ம ஊர்லேயே கிரிக்கெட் விளையாடி இருக்கேன், பயங்கர விருப்பம் இருந்தது. மேட்செல்லாம் தவறாமல் டிவியில் பார்க்குறேன் நான். இப்போ திரும்பியும் பார்க்குறேன் இல்லை கிரிக்கெட்டை, என்னடா வயது போடுதுன்னு அர்த்தம். சரி, நீங்கள் இன்னும் இளமையாக இருக்கிறீங்க போல இருக்கு.
இல்லை, அதில் பார்க்க நல்லா சந்தோஷமாக இருந்தது மக்களுக்கு. நீங்களாம் என்ன சொல்கிற நீங்கள் ஒரு என்வாயன்மெண்ட் நல்லா இருக்க மாதிரி, இந்த எனர்ஜி மாதிரி கொழும்பெல்லாம் சும்மா கலகாட்டுது ஆக்கள் இன்டர்வியூவில் அதில் பேட்டியில் பார்க்க சந்தோஷமாக இருக்கணும். நல்ல ஹோட்டல் இந்த பெரும் எல்லாம் இடம் ஃபுல்லாகிட்டுதுன்ற ஒரு நியூஸை பார்த்தேன். அப்படி என்று இல்லை நல்லா தானே இதால் வருமானம், இலங்கைக்கும் வருமானம், நல்ல பேரும்.
உண்மையில பிரித்து ஆள்வது என்ற ஒரு பதம் இருக்குது. அதை வந்து அமெரிக்கா, பிரித்தானியா அந்த காலத்திலேருந்து செய்து கொண்டு வர்றது. சேர்த்து வாழ்வது என்ற ஒரு பதம் ஒன்று இருக்கு. அதைத்தான் அனுரகுமார திசநாயக்கா செய்திருக்கார் போல இருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் எலியும் பூனையும் மாதிரி நீண்ட நாட்களாக இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களை இணைச்சு விளையாட விளையாடுறதுக்கு ஒரு சம்மதத்தை பெற்று அதை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறார். இது வந்து அமெரிக்கா பிரித்தானியாவுக்கு பிடிக்காது. அனுரா செய்த இந்த மூவ் வந்து அமெரிக்கா பிரித்தானியாவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் இது ஒரு நல்ல எண்ணம். இந்த நல்ல எண்ணம் வாழணும் என்ற யாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். Positive energy. Anura Kumara திசநாயக்காண்ட ஆட்சி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்சி. இலங்கையின் ஹாஸ்பிட்டாலிட்டி நீங்கள் வெளிநாடுகள் வேறு நாடுகளுக்கு போனால் தான் தெரியும். நல்ல ஒரு ப பண்பானவர்கள். ஹோட்டலில் சரி, நீங்கள் எங்கேயாவது பொது இடங்களையும் சரி, சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, பண்பாக வெளிநாட்டவர்களோட பண்பாக பழகுவார்கள். வெளிநாட்டு அந்நிய செலாவணி இன்னும் நல்லா நல்லா வரும். ஹோட்டல் ரூம்கள் கூட ஏதோ மூன்று லட்சம் நாலு லட்சம் யாழ்ப்பாணத்தில் போய் கொண்டிருக்கு. ஸோ சாரி கொழும்புல போய் கொண்டிருக்கு.
கொழும்புல
அப்போ பாசிட்டிவ் தான். அதான் ஒரு மனிதன் நல்லது நினைச்சா நல்லது நடக்குது போல இருக்கு. ஆனால் அமெரிக்காவுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்ட, அதாவது பாகிஸ்தான் வந்து வெறுப்பில் இருந்த பாகிஸ்தானை கொஞ்சம் இணங்கி சேர வச்சு வைக்கிற மாதிரி அனுரா செய்திருக்கிறாருன்றது அமெரிக்காவுக்கு பிடிக்காது. உண்மையிலேயே இது இதெல்லாம் அவர்கள் கவனிப்பார்கள்னா நிச்சயம் இதை அவர்கள் கவனிப்பார்கள். மற்றது வேற ஏதாவது சொல்ல போறீங்களோ?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அனுராக்கு நல்ல பேரண்ட மாதிரி இன்றும் பார்த்தேன் சில செய்திகளில் மலையாள மக்கள் இன்றும் அவருக்கு பேனர் எல்லாம் வச்சு அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதும் நன்றி தெரிவிக்கிறதும் கோயிலில் பொங்கல் வைக்கிறதும் இன்னும் முடியல.
ம்
அவரை புகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். அதில் என்னோட தமிழ் அதில் பார்த்தேன் ஒரு இதில் அவர்கிட்ட கட் அவுட்டுக்கு அந்த படங்களில் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுற மாதிரி அவர்கிட்ட கட் அவுட்டுக்கும் பால் ஊற்றி
யார் அப்போ பாலாபிஷேகம் வச்ச இந்த அனுராக்கு?
சரி, அப்போ இவ்வளோ காலம் ஒரு எல்லாம் இனவாதிகளை புகழ்ந்து புகழ்ந்து பாலாபிஷேகம் செய்தோம், ஆ நடிகர்களுக்கு பாலாபிஷேகம் செய்தார்கள். சரி, ஒரு நாட்டுக்காக நாட்டை நல்லா ஆக்கணும்னு ஒரு மனிதன் செயல்படுறான், அவனை வாழ்த்திட்டு போனா என்ன? அதுவும் இன்றைக்கு மூவின மக்களும், இது இந்த பாக்கியம் வேறு எந்த ஜனாதிபதிக்கும் கிடைக்காது. மூவின மக்கள் ஆதரவையும் அனுரா எடுத்துட்டார்.
இந்தியா பாகிஸ்தானே ஓரளவு திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு தான் அவர்கிட்ட மூவ் இருக்குது. இப்போ இந்த முறையும் ஒரு இந்தியா பாகிஸ்தான் எப்பவும் எதிரியாக இருக்கிறத விட ஒரு சந்தோஷமாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக விளையாடிக்க அதுக்குரிய இது வித்தியாசம் என்ன?
என்ன சொல்லுங்க அப்பம், வெளிநாட்டு மக்களே எங்கட நாட்டை பார்த்து பொறாமப்படுகிறார்கள். காரணம் என்னென்றால் இலங்கையில் அப்படி ஒரு நல்ல ஜனாதிபதி இருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு இது அனுராவையும் ட்ரம்பையும் ஒப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. அந்த நாட்டு மக்கள் படுற பாட்டை பாருங்க, அமெரிக்க நாட்டு மக்கள். இன்றைக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சபடியா இலங்கை மக்கள் மூவின மக்களும் ஏதோ கொஞ்சம் நெஞ்ச நிமித்தி கொண்டு நிற்கிறார்கள். முந்தின இனவாதம், சிங்களவன் தமிழன் முஸ்லீம் என்ற அந்த வெறுப்பு கேட்கிற அரசியல் இப்ப இல்லை. அது நீடிக்கணும். இது மா இது இப்படியே நிரந்தரமா இருக்கும்னு சொல்லிடலாது. ஆனால் இப்படியே நீடிச்சா நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை, அது உண்மைதான். ஏன்னாடா யாழ்ப்பாணத்தில் பண்ண துப்பாக்கி சூட்டில் கூட ஒரு சேரர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் போலீஸுக்கு சில இது வந்து அதால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்குன்னா அந்த அதில் அதில் பிழை வந்து இப்போ வீட்டில் பேரண்ட்ஸுக்கு அதில் பொறுப்பு இப்போ வீட்டு பெரிய அவ தான் அந்த பையனை வழி நடத்தி இருக்கணும். அது கூட
அப்படி சொல்லல, அது என்ன பேரண்ட்ஸ் என்று சொல்லல. இப்ப பதினாறு வயது பிள்ளைகள் தலை தோளுக்கு மிஞ்சினா தோழன் என்று சொல்றார்கள். இப்ப அப்படி வந்து பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணி கேட்கிற இதுலையா பிள்ளைகள் இருக்கிறார்கள். வகுப்புல ஸ்கூல்ல டீச்சர் பிள்ளைகளை அடிக்க இயலாது, வீட்டை தாதப்பன் பிள்ளைகளை அடிச்சு திருத்த இயலாது. அப்ப என்ன எப்படி பிள்ளை சொல்வழி கேட்குமா? பிள்ளை பேரண்ட்ஸ்ல மட்டும் குறை சொல்ல இயலாது. கருத்து சுதந்திரம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் ரெண்டு பக்கத்து கருத்துகளும், அதாவது இறந்த இளைஞன் இளைஞன்லையும் தவறு சொல்றார்கள், போலீசார்லையும் தவறு சொல்றார்கள். இப்படி ரெண்டு பக்க கருத்துக்கள் வருது. அதுல அருண் சித்தார்த் என்று ஒரு தம்பி, அவர் எனக்கு தம்பி முறை தான், ஏனென்றால் என்னை விட வயது உறவு தான் நான் நம்புறேன். அவர் வந்து ஒரு வித்தியாசமான கருத்தை வச்சிருந்தார். அந்த கருத்துக்கு கூட நிறைய ஆதரவு வந்திருக்கு. அதாவது அவர் வந்து சொல்றாரு என்னென்றால், தவறு வந்து அந்த இளைஞன், இறந்த இளைஞன் மேலே தான் இருக்கு, அவருடைய குடும்பத்தின் மேலே இருக்குன்ற மாதிரி ஒரு யூடியூப்ல ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கார் அருண் சித்தான் சித்தார்த். உங்களுக்கே தெரியும், ஒரு பிரபலமான அரசியல் த த வழக்கு வழக்கறிஞர்.
வழக்கறிஞரா எனக்கு தெரியல வடிவா.
அவருடைய பேச்சு வந்து வழக்கறிஞர் பேச்சு மாதிரி கிடக்கு, முழுக்க லொஜிக்கலாகவும் அதுல கொஞ்சம் கூட பாசத்தை பார்க்கல. உண்மையில அவர் அருண் சித்தார்த் அவர்கள் இதை பார்த்துக்கொண்டு வந்து அவர் கோவிக்கிறாரோ தெரியல, யாரடா அவன் இப்படி என்ன என்ன விமர்சிக்கிறாங்கன்னா அப்படி இல்லை, லோயர் நினைச்சிருக்கீங்க, நான் கூட ஒரு லோயர் மாதிரி இருந்தா நினைச்சேன். என்றால் லோ பாயிண்ட்களை வச்சு அடிக்கிறார். எப்படி என்றால் அவருடைய சித்தி, அதாவது அந்த இறந்த இளைஞனின் பதினேழு வயது இளைஞனின் சித்தி அந்த சோகத்தில் கத கதைச்ச சில வார்த்தைகளை அது வந்து அது தவறு, அவர் இப்படி செய்திருக்கிறார். அந்த அந்த பாயிண்ட்ஸை வச்சு அவரை அழகா விவாதிக்கிறார். அதை எனக்கு அந்த யூடியூப் வீடியோ பார்த்து நான் மிக நேர்த்தியான உரையாடல். ஆனால் அதில் என்ன மிஸ்ஸிங் என்றால் பாசம் மிஸ்ஸிங், அன்பு மிஸ்ஸிங். என்ன எதுக்காண்டி அதை சொல்கிறேன் என்றால், ஒரு இறந்த குடும்பம் அந்த வேதனையிலிருந்து அது இன்னும் வெளியில வரையில.
அந்த சமயத்தில் இப்படியான விமர்சனங்களை நாங்கள் தவிர்க்கணும். அது அந்த பாசத்தையும் அவர் சேர்த்தாருன்னா இதை விட அழகாக இருந்திருக்கும் பேச்சு. அங்கே அதைத்தான் நான் இதில் பார்க்குறேன். மற்றது அவர் இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த என்ன ரவுடிசம், வாள்வெட்டு குழு, போதவஸ்து பாவனை, இந்த ரவுடிசம் உண்மையாக கூட்டிட்டு தான் யாழ்ப்பாணத்தில் அதுக்கு நீண்ட காலமாக இருக்குது. இயக்கம் இருக்கே இல்லை, இப்போ இயக்கம் இல்லை முடி முடி இல்லாமல் போன பிறகு எல்லாரும் திரும்ப திரும்ப வந்துட்டார்கள். இயக்கத்துக்கு முதலும் இருந்தது, இப்போ மட்டும் இது புதுசாக இல்லை, முதலும் இருந்தது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கீரிமலையில் வியாழின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி ஒரு பெரிய பெரிய அந்த சமயத்தை இயக்கத்துக்கு முதல் ஒரு குரூப்புகள் அப்படி இருந்தது தான். ஊர்வல் பிரிஞ்சு இருந்து சண்டை பிடிச்சது. அதுக்கு பிறகு இயக்கம் இருக்கிற காலத்தில் அதுகள் இல்லை, அந்த வேலையை இயக்கம் செய்து கொண்டிருந்தது. பிறகு இயக்கம் இல்லைன்னொன்னே இப்போ பழையபடி அதில் தொடங்குறார்கள். அவருடைய விமர்சனத்தில் சரிதான். ஆனால் இந்த வாள்வெட்டு செய்து போட்டு அவன் அந்த அந்த குரூப் அதில் வந்திருக்கேக போலீசார் சுடு சுட்டிருந்தார்கள் என்றால் நாங்களும் மன திருப்தியோட ஓகே, ஒரு கொலையை செய்துட்டு ஒருத்தன் வந்திருக்கிறான், அல்லது ஒரு ஒருத்தர் யாரையோ காயப்படுத்திட்டு வந்திருக்கிறான், யாரையோ அநியாயம் செய்துட்டு வந்திருக்கான், போலீஸ் சுட்டது சரி என்று சொல்லலாம். ஆனால் இது மாட்டோட பிடிபட்டிருந்தா கூட போலீஸ் செய்தால் சரின்னு சொல்லியிருக்கலாம். ஏதோ வேனில் சாணி இருந்தது, சீட் கலண்ட் இருந்தது, இதை மட்டும் வச்சு போலீஸ் சுட்டு சுட்டது எந்த விதத்தில் சரி என்று ஏற்றுக்கொள்ளாமல் தெரியல. அது போலீ போலீஸார்களே போலீஸும் ஒரு டிஃபிகல்ட்டான வேலை தான், அதில் போலீஸார்லேயுமே இந்த பக்கம் விளங்குது. ஆனால் இதெல்லாம் விமர்சனங்களும் ஒரு முப்பது நாளைய கழிச்சு தான் அருண் சித்தார்த் அவர்கள் வச்சிருக்கணும். ஏனென்றால் அவருடைய பாயிண்ட்ஸ் வந்து நிறைய இடங்கள்ல பரவி இருக்கு. இன்றைக்கு கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் அருண் சித்தார்த் இந்த வீடியோ எடுத்து காட்டினார். அதில் இந்த வீடியோ இப்படி வந்திருக்கு, யாரடா இந்த படி நல்லா காய்ச்சிருக்காரு. ஆனால் அந்த அருண் சித்தார்த்திட்ட அத்தனை அறிவு இருந்தாலும் அவரோட மிஸ்ஸிங் வந்து பாசம். அந்த பாசம் அன்புன்றது துப்புரவுக்கு இல்லாத மாதிரி தான் இருக்கு. மன்னிக்கணும், நீங்கள் கோவிக்க கூடாது, அப்புறம் லண்டன்ல இருந்தெல்லாம் விமர்சிக்க வந்துட்டாருன்னு அப்புறம் என்னையும் திட்டக்கூடாது. இந்து மதத்தை விட்டுட்டு அவர் புத்த மதம் சார்பான சில நிலைப்பாடுகளையும் எடுத்து கொண்டிருக்கார். எனக்கு விளங்க இல்லை, இந்து மதத்துல இருந்தால் புத்த மதம் வந்தது. அப்புறம் என்ன திடீரென்று அவருக்கு இந்த புத்த மத மோகம் வந்தது? இந்த புத்த மத மோகம் வந்து இங்கே என்ன நடக்குது என்றால் டக்ளஸ் தேவானந்தா அவர்களையும் சமீபத்தில் பாதிக்க தொடங்கிற மாதிரி கிடந்தது. ஸோ இதெல்லாம் நான் ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன். ஆனால் என்ன இருந்தாலும் அருண் சித்தார்த் அவர்கள் தன்னுடைய புத்திசாலித்தனத்தோடு கொஞ்சம் அன்பையும் சேர்த்தார் என்றால் நிறைய இன்னும் மேலே நிறைய சாதிக்கலாம். சாரி, நீங்கள் எதை சொல்ல வந்தீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் இப்படி சொன்ன அப்புறம் தான் அவற்றை இதில் பார்த்தேன். சில இதுகள் வந்து நல்ல கருத்துக்களை வச்சாலும் சில நேரங்களில் ஒற்றுமையாக இருக்கிற இப்போ சாதி மத பேதம் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கலாம்னு பார்க்க சில நேரத்தில் இவரே சில நேரத்தில் அதுகளை கதைச்சு தேவையில்லாமல் ப மறைஞ்சு கொண்டு போகிறத கிளறி விடுற மாதிரி இருக்கிறது.
ம் மற மறந்து போய்கொண்டிருக்கிற விஷயங்களை, இல்லாமல் போய் கொண்டிருக்கிற விஷயங்களை திருப்பி திருப்பி காய்ச்சி அது அதனால் என்ன பலன்னு தெரியல.
மறந்து போய் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறத சில அதை திருப்பி அதை
அது இது வந்து இதுவும் ஒரு பிரித்தாளுதல் தானே. இதுவும் ஒரு இப்போ நான் என்னுடைய ஒரு ஒரு குரூப் ஒரு ஒரு பக்கத்தில் இருந்த கொஞ்சம் பேரை வச்சு அடிமையிலாக்குறது, அப்புறம் இன்னொரு குரூப் கொஞ்சம் பேரை வச்சு அடிமையிலாக்குறது.
விளங்கு தமிழ் அரசியல்வாதிகள் செய்கிற மாதிரி தானே விளங்கு.
ம் ம்
இந்த நாங்கள் யாழ் மாவட்ட மக்கள், நாங்கள் வன்னி பகுதி மக்கள், பிறகு மட்டக்களப்பு மக்கள் கொஞ்சம் பேரை பிரித்து பிரித்து அவர்களுக்கு நாங்கள் தலைவராக இருக்க பார்க்குறது.
அதுக்குள்ளேயே ஒரு ப்ரோ, அதுக்குள்ளேயே ஒரு குரூப், அதுக்குள்ளேயே ஒரு குரூப்பா.
அந்த இந்த இந்த அதான் அந்த இந்த சாதி மத இன பிரிவினை எல்லாம் வந்து உண்மையிலேயே அதெல்லாம் கடந்து போய் கொண்டிருக்கணும். இவர்கள் இன மதம் மொழி ஜாதி இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இதுல ஏன் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தணுன்றது எனக்கு தெரியல.
ஓ அதைத்தான் இப்போ.
இப்போ சிலர் சொல்லலாம், இல்லை இல்லை இருக்கு இருக்கு அங்கே அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நான் இப்பவும் பார்த்தேன். அது ஒரு சிலர் இருக்கலாம் ஐயா. தொடர்ந்து இனி ஜாதி மதம் இனம் மொழி என்று ஒன்று இருக்காமல் அதிலிருந்து வெளியில வரணும் ஒன்று. புத்த மதத்துக்கு சார்பான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார், அது உண்மையிலே தேவையில்லாத ஒன்று. புத்தரை நான் புத்தரை அருண் சித்தார்த்தை விட அதிகமாக நேசிக்கிறவன் நான். என்ன அஹிம்சை என்ற கொள்கை வந்து எனக்கு அந்த காலத்திலேருந்து இருக்கு. அதுவும் இல்லை, இயேசு புத்தர் காந்தி எல்லாம் ஒரே இனம் ஐயா. அதில் அவர்களுக்கு வித்தியாசம் நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. இயேசு புத்தர் காந்தி பிறகு அங்கால பாரதியாரை கூட சேர்த்து கொள்ளலாம் ஐயா. இவ்வளவு பேரும் ஒரே இனம். எங்கட தமிழர்லாம் இருந்திருப்பார். சிங்களவரில் தகாநாயக்காண்டு ஒரு முன்னாள் பிரதமர் இருந்தவர். பண்டார் நாயக்கா பண்டார் நாயக்காவை சுட்டு கொலை செய்த பிறகு அவர் ஒரு தற்காலிக பிரதமராக வந்தவர் தகாநாயக்காண்டு. அவர் கூட ஒரு புத்தர் தான் ஐயா. புத்தர் வந்து எங்களுக்குள்ளேயும் இருக்கிறார். அதுக்காக நாங்கள் மதம் மாறி இல்லை அதில் போகணுமென்ற அவசியம் இல்லை. நீங்கள் அந்த மா அதையும் மாற்றிக்கொள்ளணும். மற்றது உங்களில் பாசம் இல்லை ஐயா. பாசம் இருந்தால் இந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு இதை விட்டுருக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட அறிவு இருக்கு நிறைய, ஆனால் பாசம் கொஞ்சம் மிஸ்ஸிங். அதை நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.